Hi hello viewers, this video sponsor by S B O Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ஷேர்ஷட் மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை ஷேர் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
காலை நேரம். கம்பீரமா வீசும் தேசிய கொடியை பார்த்து நிற்கும் ஒரு இளைஞன். அவன் கண்களில் ஒரு கனவு, இந்திய இராணுவ வீரனாக வேண்டும். ஆனா எப்படி? என்ன வழி? என்ன குவாலிஃபிகேஷன்? என்ன டெஸ்ட்? இதே கேள்வி ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கான பதில். Indian army entry types. நம்ம நாட்டுல இந்திய இராணுவத்தில் சேர ரெண்டு பெரிய பாதைகள் இருக்கு. ஒன் ஜவான் சோல்டியர் ஆக பத்தாம் பன்னிரெண்டாம் படிச்ச உடனே டைரக்ட் வேலைவாய்ப்பு ராலிக்கு பைல பண்ணலாம். Physical fitness, medical test, written exam மூன்றும் கடந்து வந்தாதான் யூனிஃபார்ம் அணிய வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவது அதிகாரி ஆபீசர் ஆக பன்னிரண்டாவது முடிச்சவர்களுக்கு என்டிஏ அம்பை நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி வழி. டிகிரி முடிச்சவங்களுக்கு C D S Combined Defence Service exam. Engineering படிச்சவங்களுக்கு technical entry scheme. Medical, law கிராஜுவேட்ஸ்க்கு special entry. ஒரு பாதை சற்று எளிமையானது, இன்னொரு பாதை சவாலானது. ஆனா இரண்டும் ஒரு இலக்கு, தேசிய சேவை. ஒரு வீரனின் உடல்தான் அவனுடைய ஆயுதம். அதனால இந்திய இராணுவம் சொல்லும் சில அடிப்படை விதிகள் இருக்கு. வயது பதினேழு புள்ளி ஐந்து வயது முதல் இருபத்தி ஒன்று வயது வரை. உயரம் குறைந்தபட்சம் நூற்று ஐம்பத்து ஏழு சென்டிமீட்டர். பார்வை கூர்மை. கல்வி சோல்ஜருக்கு பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரண்டாம் வகுப்பு, ஆபீசருக்கு பன்னிரண்டாம் வகுப்பு அல்லது பட்டம். அந்த யூனிஃபார்மை அணிய ஆசை இருந்தால் உங்க உடலை தயார் பண்ணுங்க. ஒவ்வொரு காலை ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓட்டம் ஓடுங்க. புஷ்அப், புலப் செய்யுங்க. நாளைக்கு உங்க உடல்தான் உங்க செலெக்ஷன் லெட்டரா ஆகும். செலெக்ஷன் ப்ராசஸ். இராணுவத்துக்குள் நுழைவது சுலபமல்ல.
ஒன்று, ரிட்டன் எக்ஸாம், அறிவு சோதனை. இரண்டாம் உடல் சோதனை. மூன்றாம் மருத்துவ சோதனை, ஆரோக்கிய சோதனை. நான்காவது எஸ் எஸ் பி நேர்காணல், மனவலிமை சோதனை, ஆபீசர் இன்டர்வியூக்கு. இந்த நான்கு கதவுகளையும் கடந்து வந்தவன்தான் உண்மையான வீரன் என்று அழைக்கப்படுவான். பயிற்சி தேர்வு முடிந்ததும் தான் உண்மையான சவால் ஆரம்பிக்கிறது. அதுதான் ட்ரெய்னிங். ஜவான்க்கு ஒன்பது மாதங்கள் கடினமான பேசிக் ட்ரைனிங். என்டிஏவில் சேரும் ஆபீசருக்கு மூன்று ஆண்டுகள் பயிற்சி, பிளஸ் ஒரு ஆண்டு I M A, Indian Military Academy, O D A, Officers Training Academy. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கடினமான ஒரு வருட பயிற்சி. அந்த ட்ரெய்னிங் கிரவுண்டில் உருவாகும் ஒவ்வொரு கண்ணீர் சொட்டும் வியர்வை சொட்டும் நாளைக்கு நாட்டை காப்பாற்றும் வலிமையாகும். வாழ்க்கை மற்றும் பயன்கள். இந்திய இராணுவ வாழ்க்கை ஒரு வேலை அல்ல, அது ஒரு மரியாதை. நிலையான வேலை, நல்ல சம்பளம் பிளஸ் அலவுகள், குடும்பத்துக்கு மருத்துவம், கல்வி, canteen வசதி, பதவி உயர்வு. ஒரு ஜவானா இருந்தாலும் dedication இருந்தா Subedar Major ஆகலாம். ஆனா உண்மையான பரிசு என்ன தெரியுமா? நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் உங்களை ஒரு ஹீரோவாக பார்க்கும் அந்த தருணம். இந்திய இராணுவத்தில் சேர்றது ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, அது ஒரு பொறுப்பு. அது ஒரு யூனிஃபார்ம் மட்டும் இல்ல, அது நம் நாட்டின் மரியாதை. நீங்களும் நாளைக்கு அந்த கம்பீரமான ஆலிவ் கிரீன் யூனிஃபார்ம் அணியலாம். நினைவிலே வையுங்கள், நாடு முதலில், பிறகு நாமெல்லாம். ஜெய் இந்த்.